அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. உள்ளபடியே காலபைரவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுற நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அவரை எப்போ வழிபடலாம், எப்பவுமே வழிபடலாம். இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்ப உகந்ததாக கருதப்படும். இந்த தரக்க தேய்பிறை அஷ்டமி திதி அந்த சனிக்கிழமை அன்று வருது. அதனால் அன்றைய தினத்தில் நம்ம வழிபாடு செய்யும் போது நிறைய பிரச்சனைகள் நீங்கும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பொறுமையாக பார்க்க இருக்கோம். முதல்ல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, பைரவ வழிபாடு அப்படிங்கிறது சிவ வழிபாடு தான். ஒரு மனிதனுக்கு மனதில் ஒரு குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயத்திலிருந்து நீங்க வேண்டும் அப்படின்னா அந்த மனிதன் செய்ய வேண்டிய வழிபாடு பைரவமூர்த்தி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகத்துக்கு கால பைரவர் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகம் இருக்கும். கண்டிப்பாக இந்த கலியுகத்தில் நம்ம பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த சக்தி அப்படின்னா அந்த கால பைரவரை நம்ம சொல்லலாம். இப்போ கால பைரவ வழிபாடு எப்படி பண்ணணும்? மாலை நேரத்தில் தான் பொதுவாக வந்துட்டு பண்ணுவாங்க. அதுலேயும் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில், குறிப்பாக ராகு காலமாக இருந்தால் இன்னும் சிறப்பானது அப்படின்னு கூறப்படும். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும். ஆலயங்களுக்குத்தான் போகணும். ஆலயங்களில் போய் இந்த வழிபாட்டை செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். என்ன பூக்கள் வாங்கிட்டு போகலாம்? சிவப்பு அரளி பூ வாங்கிட்டு போகலாம். தும்பை மலர் அதை வந்துட்டு மாலையாக கோர்த்து கொண்டு போகலாம். அப்படின்னெல்லாம் மிளகு வடை, மிளகு அதிகமாக போட்டு வடை செய்து வடை மாலை கொண்டு போய் சாற்றுவார்கள். இதெல்லாமே சிறப்பு. ஐயனுக்கு சமர்ப்பணம் செய்வது சிறப்பு. வில்வம் வந்து சாற்றப்படும். இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பாக நம்ம மனதில் வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது நிறைவேறும். இப்போ நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், மிளகு சாதம் செய்வாங்க, பானக்கம் செய்து வைப்பாங்க. இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக செய்ய வேண்டிய விஷயம். விளக்கு ஏற்றும் போது தெளிவாக தெரிஞ்சுக்கணும், மிளகு விளக்கு ஏற்றுவாங்க. அது வந்து பலவிதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படும். மிளகு விளக்கு எப்படி ஏற்றுவாங்க? இப்போ எள்ளு தீபம் போடுற மாதிரி ஒரு வெள்ளை துணியில் வந்துட்டு மிளகை கட்டி அது நல்லெண்ணெய் விளக்குக்குள்ளே போட்டு அதை எரிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது மிளகு விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பைரவருக்கு உகந்த விளக்கு அப்படின்னு சொல்லப்படும். சில இடங்களில் தேங்காயில் பூசணிக்காயிலெல்லாம் ஏற்றுவாங்க. ஆனால் அது அந்தந்த ஆலயங்களை பொறுத்தது அப்படின்னு தெரிஞ்சுங்க. மிளகு விளக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஏற்றக்கூடியது தான், பைரவருக்கு மிகவும் உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வழிபாட்டை செய்வதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, மனதில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும் முதல்ல. அதே போல் சில பேர் சோம்பேறித்தனமாகவே இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த முடிவும் சரியாக எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வாழ்க்கையே வீணாகுது அப்படின்னா பைரவ வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சுறுசுறுப்பு தன்மை வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல் குடும்பத்தில் சொத்துகளுக்கு இதுக்கெல்லாம் பாதுகாப்பு அப்படிங்கிறது காலபைரவ வழிபாடு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருட்டு பயம், இல்லை மண் மனையில் வந்துட்டு எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் இருக்குது, பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதிலிருந்தெல்லாம் நீங்க வேண்டும் அப்படின்னா காலபைரவ மூர்த்தியை வந்துட்டு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த வழிபாடு அனைத்தையும் நிவர்த்தி செய்து தரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஓம் காலபைரவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் ஒரு 108 முறை நம்ம ஜபிக்கிறோம் ஆலயங்களில் உட்காந்து அப்படிங்கும்போது அது ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆற்றல் நிலையை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அது அசைக்க முடியாத நம்பிக்கையாக மாறும். நம் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போடும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே வேண்டாம். அதனால் சனிக்கிழமை செய்யக்கூடிய ராகு காலம் அல்லது மாலை நேரத்தில் நம்ம காலபைரவ வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உள்ளபடியே உங்களுக்கு ஒரு உயர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்கள் மறக்காமல் ஆலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.